ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இதை நீ கேட்டுவிடு. உன் வாழ்க்கை அப்படியே மாறப்போகிறது. நான் என்ன சொல்கிறேன் என்று முழுமையாக கேள். இதை கேட்கும்போதே வாராகி அம்மன் உன் வீட்டில் நான் வந்து விடுவேன். இதில் உன் நன்மை உள்ளது. இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. தங்கமே, உன் வாழ்க்கையில் சில பேரை நம்பி ஏமாந்திருக்கிறாய். சில பேர் அவர்களே உன்னை நம்ப வைத்து ஏமாற்றுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனையில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். பிரச்சனையை சரி செய்கிறேன் என்று நீ பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாய். தங்கமே, மற்றவர்கள் பேச்சில் உண்மை இருக்கிறதா, இதை நம்பலாமா என்று கூட நீ யோசிக்காமல் அவர்கள் சொல்வதை அப்படியே நம்பி விடுகிறாய். தங்கமே, உன்னை ஏமாற்றுவதற்கே காத்திருக்கிறார்கள். இது கூட உனக்கு புரியவில்லை. ஆனால் உன் தாய் வாராகி பல முறை உனக்கு சில விஷயம் மூலமாக காண்பித்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் உன்னால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நீ அப்படி அவர்கள் பேச்சை நம்பி விடுகிறாய். பல ஏமாற்றங்கள் உன் வாழ்வில் நடந்திருக்கிறது. எப்போதும் நீ அவர்கள் பேச்சில் உண்மை இருக்கிறதா என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். யாராவது அழுகையோடு அவர்கள் கவலையை பற்றி சொன்னாலே உன் மனம் தாங்கவில்லை. உனக்கு கஷ்டம் இருந்தாலே அவர்களுக்கு பணம் உதவி செய்ய வேண்டும் எப்படியாவது நீ நினைக்கிறாய். இதற்காக மற்றவர்களிடம் கடன் வாங்கி அவர்களுக்கு நீ தருகிறாய். திருப்பி தருகிறேன் என்று சொல்லி வாங்கிவிட்டு அவர்கள் வார்த்தையை சொன்ன வார்த்தையை காப்பாற்றவில்லை. தரேன் என்று சொல்லிவிடுகிறார்கள், ஆனால் தரவில்லை. பிறகு நீ இருக்கும் பக்கம் கூட வருவதில்லை. உன்னிடம் உதவி பெற்ற பிறகு தங்கமே, உதவி செய்யலாம். உண்மை இருக்கிறதா என்று தெரிந்து கொள் தங்கமே. நீ செய்யும் உதவி உனக்கே பிரச்சனையாக மாறிவிடுகிறது.
நல்லது செய்து கொண்டு இருக்கலாம். உனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக தான் இருக்கிறது. நல்லது செய்து செய்து உனக்கு கடன் பிரச்சனை அதிகமாகத்தான் இருக்கிறது. நீ செய்த நன்றியை கூட மறுநொடியே மறந்து விடுகிறார்கள். நன்றி இல்லாதவர்கள் இவர்களை நம்பி என் தங்கம் ஏமாந்து தான் அதிகம். தங்கமே, அதனால் இனிமேலும் நீ ஏமாறாமல் இருக்க வேண்டும். உன் வாராகி அம்மன் பெயரை தினமும் உச்சரித்தாலே உன்னை ஏமாற்ற வேண்டும் நினைப்பவர்கள் கூட உன் அருகே வர முடியாது. தங்கமே, என்றும் வாராகி அம்மன் நினைவுடன் இருக்க வேண்டும். தினமும் நினைக்க வேண்டும். தங்கமே, உனக்காக நீ வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்து உன் வாழ்க்கையில் நீ நிம்மதி இல்லாமல் ஆகிவிட்டது. நீ செய்யும் உதவி நல்லவர்களுக்குத்தான் செய்கிறாயா என்று யோசித்து கவனமாக நீ உதவி செய். கவனமாக இரு தங்கமே. இனிமேலும் இது எல்லாம் நடக்காத அளவிற்கு நீ கவனமாக இரு. உன்னை சுற்றி நடக்கும் இந்த சூழ்ச்சி எல்லாம் விலகும் இனிமேல். ஏனென்றால் உன் வாராகி அம்மன் வீட்டில் வந்து சகல நன்மைகளையும் செய்ய போகிறேன். ஆனால் ஒரு நாளும் மறவாமல் இருக்க வேண்டும். உன் சிந்தனை வாராகி அம்மன் மீது இருக்க வேண்டும். அப்போது தான் உனக்கு நடக்கும் கெடுதலை உன்னை நெருங்க விடாமல் தகர்த்து விடுவேன். உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லது மந்திரத்தை சொல்ல வேண்டும். தங்கமே, ஏமாற்றியவர்களை நீ நினைத்து கொண்டு கவலைப்படாதே, கண் கலங்காதே. இந்த நேரத்தில் தான் தைரியமாக இருக்க வேண்டும். உன் முகத்திலும் உன் உடலாலும் நீ கம்பீரமாக இருக்க வேண்டும். நீ சோர்ந்து விட்டால் அவர்களுக்குத்தான் சந்தோஷம். நீ சோர்ந்து விடக்கூடாது. உன் தைரியம் மிக முக்கியம்.
வீழ்ந்தவர்கள் எழ முடியாதா ஏன் வாராகி அம்மா நீ நினைக்கிறாய்? நான் சொல்கிறேன், வீழ்ந்தவர்கள் எழ முடியும். ஏன் உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் கைகளை தூக்கிவிட இந்த நிலை மாறும். இந்த மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ நல்ல நிலைக்கு உன்னை வர வைப்பேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை சந்தோஷத்தை கொண்டு வருவேன். என்னை நம்பி இரு. உன் வாழ்க்கையை அப்படியே மாற்றப் போகிறேன். தங்கமே, உன்னை ஏமாற்றியவர்கள் அனைவரும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படி செய்வேன். உன்னிட வாங்கிய பணம் உன்னை வந்து சேரும். அதையும் நான் செய்வேன். இனி எதை பற்றியும் யோசித்து பயப்படாதே. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. உனக்கு வேண்டிய உதவியை எப்படியாவது யார் மூலமாகவாது எந்த ரூபத்திலாவது கூட வருவேன். உனக்கு வேண்டிய உதவியை செய்ய என்னை நம்பியிரு. வாராகி அம்மா வா என்று கூப்பிட்டு பார். உனக்கான உதவியை எப்படியாவது செய்து விடுவேன். அதை நீ உணர்வாய். நம்பியவரை கைவிட மாட்டேன் உன் வாராகி அம்மன். தங்கமே, நல்லது நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?